This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
Star பண்ணிட்டு இருக்கும்போது வந்து இடையில வந்து வேற எந்த படமும் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி அப்பப்போ ஒரு சின்ன கஷ்டங்கள் வந்துட்டு போகும். பட் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. செம அழுக, இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க நமக்காக, அதை நம்ம ப்ராப்பராக முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக. உனக்கு தழும்பு இருந்தோ, நீ கருப்பாக இருக்கியோ, நீ குண்டா இருக்கியோ, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஒன்ஸ் நீ நடிச்சிட்டேன்னா, ஒரு டைம் கேமராவே ரோல் பண்ணாமல் ஆடிஷன் எடுத்தாங்க. ஒரு அஞ்சு நாள் ஃபாலோ பண்ணிலாம் அந்த கேரக்டர் போய் மீட் பண்ணேன். அந்த இடத்துல ஸ்டாப் பண்ண முடியாது, நம்ம விஷயத்தை நம்ம காமிச்சிக்க முடியாது.
ஸோ எவ்வளோ ஆடிஷன் அட்டன் பண்ணியிருப்பீங்க ப்ரோ நீங்கள்?
Two hundred to five hundred auditions கிட்ட பண்ணியிருப்போம்.
Five hundred audition.
பத்து வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்தாச்சு, நம்மளுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஆக்சுவலாக மயக்கமனில் சொல்லுவாங்கல்ல.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகிட்டு சூப்பராக போயிட்டு இருக்க ஸ்டார் படத்தில் நடித்த குலாபி, குலாபின்னே சொல்லலாம்ல, அவரோட பேர் வந்து தீப்ஸ்.
கண்டிப்பாக.
ஆனால் நமக்கு எல்லாமே வந்து கனெக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா இந்த குலாபின்ற வேர்டு மட்டும்தான். ஸோ அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்னைக்கு பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் தீப்ஸ்னா யாரு, என்ன பண்றாரு, என்ன படிச்சிருக்காரு?
நான் வந்து automobile engineer automobile engineer Rajalakshmi engineering காலேஜில் தான் படித்தேன் நான்.
ம் ம் Super super.
So தீபாரு
எல்லாருமே அங்கே தான் ஒன்றா தான் படிச்சீங்க?
இல்லை இல்லை இளன் வந்து வேறு ஜேபிஆரில் படித்தார், நான் வந்து ராஜலக்ஷ்மியில் படித்தேன்.
ஆ ஆ
நான் ஒரு அதான் ஒரு ஒன் இயர் தான் போனேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக காலேஜுக்கே போகிறதில்லை. ஏன்னா அந்த டைமில் நான் பேரலாக இங்கே ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்ருப்பேன். டிஎஃப் டெக் இருக்காங்கல்ல, ஃபிலிம் இன்ஸ்டியூட், அந்த கேங் கூட தான் நான் சுற்றுவேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் இன்ஜினியரிங் படித்தாலுமே நான் அங்கேருந்து மதுரையிலேருந்து கிளம்பி மயிலாப்பூர் தான் போவேன்.
ஆ மயிலாப்பூருக்கு. ஆ
மயிலாப்பூர் தான் நம்ம ஒரு பெரிய ஒரு அட்டி ஒன்று இருக்குது அங்கே ஃபுல்லாக.
ஆ
ஸோ எல்லாமே ஃபிலிம் கேங்ஸ் இருப்பாங்க. அப்படியே இன்ஸ்டியூட் பழக்கமாச்சு. ஸோ செகண்ட் தேர்ட் இயர் வந்து இந்த காலேஜுக்கு போனதால் இந்த காலேஜுக்கு என்னால் போக முடியல.
அப்படியே அங்கேயே இதாயிட்டீங்க full and full.
ஆமாம், செம் ட்ராப் பண்ணிட்டாங்க என்ன.
Ah
ஸோ எனக்கு ஒரு இருபத்தி மூணு அரியர் இருந்துச்சு. அது இல்லாமல் நீ இதை இந்த செம்மும் நீ எழுதக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அட்டண்டன்ஸ் லேகு ஃபுல்லாக. ஏன்னா டோட்டலாகவே அந்த செம்முக்கே ஒரு நாலு நாள் தான் போயிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு அப்போவே இன்ட்ரெஸ்ட் வந்து டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் நம்ம படத்தில் வர மாதிரி தான் இன்ஜினியரிங் எப்படியா முடிச்சு கொடுத்துட்றாரு மாதிரி அழுதாங்க. ஸோ அவங்களுக்காக உட்காந்து டிகிரி மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் வந்து பிபிஓவில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பிபிஓவில் ஒர்க் பண்ணேன். அப்புறம் வோல்க்ஸ்வேகன் சர்வீஸ் சென்டரில் ஒர்க் பண்ணேன். ஸோ அதெல்லாம் தான் என்னதான் ஒர்க் பண்ணாலுமே நான் பேரலாக ஷார்ட் ஃபிலிம்ஸும் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் நம்மளுக்கு இதுதான் வந்து எதாக இருந்தாலுமே ஃபுல் ஃப்ளெஜ்டாக போகணுன்ற சின்ன வயசுலேருந்து தோன்று தோன்றது.
full ஃப்ளெஜ்டாக போகணும்.
ஸ்டார்டிங் ஃப்ரம் அந்த ஷேக்ஸ்பியர் ட்ராமாவில் நடித்ததுலேருந்து, கல்ச்சுரல்ஸு சின்ன வயசில் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து கரகாட்டம் அது பண்ணதுலேருந்து. ஸோ பெருசாக வந்து நம்மளுக்கு வேறு எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் போகல. ஸோ அப்படியே போச்சு போ.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் வந்துட்டு சொல்லும் போது நான் அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமால தான் இறங்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
ம் ம்
ஏன்னா எல்லார் வீட்லயும் வந்து ரியாக்ட் பண்ற ஒன்று தான் அது.
ஆ ஆமாம் ஆமாம்.
வீட்டில் என்ன ஆச்சு? அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சினிமாக்குள்ள தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து டிராவல் பண்ணலாம்னு இருக்கேன்னு சொல்லும்போது.
அதுதான் பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதான் போட்டு நம்ம படத்தில் வர மாதிரி சொன்னேன்ல, போட்டு செம்ம அழுக அப்படின்ற மாதிரி ரொம்ப இது பண்ணேன். அப்புறம் நான் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டு, சரி ஓகே இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க நமக்காக, அதை நம்ம ப்ராப்பராக முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக அது மட்டும் முடிச்சு கொடுத்துட்டேன். மற்றபடி அதுக்கப்புறம் அம்மா தான் எனக்கு கான்ஸ்டன்ட் சப்போர்ட்டு, ஃபினான்ஷியலாகவும் சரி. ஏன்னா அம்மா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவ இப்போ வரைக்குமே அம்மா தான் எனக்கு கான்ஸ்டன்ட் சப்போர்ட்.
ஸோ எவ்வளோ ஆடிஷன் அட்டன் பண்ணியிருப்பீங்க ப்ரோ நீங்கள்? ஏன்னா ஒரு படத்தில் நடிக்கிறதுனா ஒவ்வொரு ஆடிஷனும் நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்கல்ல.
ம்
ஸோ இது வரைக்கும் எத்தனை ஆடிஷன் அட்டன் பண்ணியிருப்பீங்க?
ம் ம் ஆடிஷன் அதை நான் இன்னொரு இன்டர்வியூவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு two hundred to five hundred auditions கிட்ட பண்ணியிருப்பேன்.
ஃபைவ் ஹண்ட்ரட் ஆடிஷனா?
ஆமாம் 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 ப்ரோ.
ஐநூறு ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்களா?
நான் சின்ன சின்ன படங்கள்லேருந்து எல்லா படங்களுக்குமே நான் போயிட்டு நின்றுவேன்.
ஓகே. அதில் இப்போ நீங்கள் இப்போ நான் கேள்விப்பட்டது நிறையா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்ட்ட பேசும்போதும் சரி, இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் பேசும்போது சொல்லி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடிஷன் நடக்கும், ஆனால் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, சும்மா நடின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, ஒரு கேமரா கூட முன்னாடி இருக்காது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நான் நிறைய பேர்த்த இன்டர்வியூ பண்ணும்போதோ பேசும்போதோ சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஓகே.
ஸோ நீங்க பார்த்த ஆடிஷன்ல, நீங்க பண்ண ஆடிஷன்ல ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி என்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்க நீங்க?
ம் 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 வேர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஒரு டைம் கேமராவே ரோல் ரோல் பண்ணாமல் ஆடிஷன் எடுத்தாங்க.
ஆ
அது வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாக, ஏன்னா ரொம்ப நேரம் நான் ட்ராவல் பண்ணி ஃபாலோ பண்ணி ஒரு அஞ்சு நாள் ஃபாலோ பண்ணிலாம் அந்த கேரக்டரை போய் மீட் பண்ணேன். ஓகே ஓகே எல்லாமே ஓகே, நான் பேசிட்டேன், நான் ஆடிஷன் மட்டும் எடுத்துடலாமா, சரி ரோலிங் அப்படின்னு. ரோலிங்னா நான் பார்க்குறேன், லைவாக பார்க்குறேன், ரோல் பண்ணால் நம்மளுக்கு தெரியும்ல, நான் பார்க்குறேன். பட் ஆனாலும் நம்ம அந்த இடத்துல ஸ்டாப் பண்ண முடியாது, நம்ம விஷயத்தை நம்ம காமிச்சிக்க முடியாதுல்ல. ஸோ அந்த டைமில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டேன். ஸோ இதை வந்து நான் பெருசாக கஷ்ட
பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கேட்கலையா, சொல்லலையா நீங்க ரோலே?
இல்லை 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 ப்ரோ, நான் எதுவும் கேட்டுக்கல. ஏன்னா நான் அதை நம்ம கேட்டால் அவருக்கும் ஆக்வர்டாக இருக்கும், நமக்கும் ஆக்வர்டாக இருக்குன்றதால நம்ம வேலை நம்மளது முடிஞ்சுச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி நான் வந்துட்டேன்.
ஆ
அண்ட் எனக்கு பெருசாக ஃபீலிங் அப்படிலாம் இல்லை ப்ரோ. ஏன்னா இவ்வளோ விஷயங்களை நம்ம தாண்டி வந்தால் தான் ஒரு இடத்துக்கு வர முடியும்ல. அண்ட் இது எல்லாமே பார்ட் ஆஃப் the ப்ராசஸாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அவ்வளோதான். அது ரொம்ப கஷ்டம் எமோஷ்னல் அப்படின்லாம் நம்ம ஒன்றுமே எப்பயுமே நம்ம சில் தான்.
ஸோ இப்போ ஸோ நீங்க அதிகமா கிரிட்டிசைஸ் பண்ண ஒரு சில விஷயங்கள் இருக்கும்.
ம்
நம்ம நடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்மளை சுத்தி இருக்கவங்களா இருக்கட்டும், நம்ம பேரண்ட்ஸ் ஃபேமிலி சைடில், இல்லை நம்ம அப்பா அம்மா ஃபேமிலி சைடில் இருக்கவங்கட்டும், ஸோ அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ண ஒரு விஷயங்கள்னா என்னவா இருக்கும்?
ம் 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 ம்
உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரிலாம் சொல்லி அப்படின்னா என்னவா இருக்கும் அது?
நிறைய இருக்கே ப்ரோ, அது எப்படி சொல்கிறது, நிறைய இருக்குது. பட் அதான் சொல்லுவாங்க இந்த மாதிரி, அதான் ஜென்ரலாக இருக்குல்ல ப்ரோ, ஸ்டெடியான இன்கம் கிடையாது, ஸ்டெபிலிட்டி கிடையாது, டக்குன்னு கவுத்து விட்ருவாங்க சினிமாவில், தூக்கி வைப்பாங்க, டக்குன்னு க கவுத்து விட்ருவாங்க. அது நம்மளுக்குமே கொஞ்சம் டக்குன்னு பயம் வரும் ப்ரோ. ஏன்னா இப்போ ஓகே நம்மளுக்கு ஸ்டார் வந்திருக்கு, ஓகே ஃபைன், பட் இதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் ஒன்று இருக்குல்ல, அடுத்த ப்ராஜெக்ட் செட் ஆகிற வரைக்கும் ஒரு பேஷன்ஸு அந்த ஃபேஸ் இருக்குல்ல, அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா நம்ம ஃபேமிலியும் ஃபினான்ஷியலாகவும் பார்த்துக்கணும், இப்போ பேரலாக நம்மளும் வந்து நம்ம பிடிச்ச விஷயத்தை ஹோல்ட் பண்ணுறதுன்றது வந்து ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். பட் ஆனால் அது நம்ம அதை நம்ம பண்ணிட்டோம்னா தான் அதில் தான் ஒரு ஒரு மேஜிக் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ பத்து வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்தாச்சு, நம்மளுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஆக்சுவலாக மயக்கமனில் சொல்லுவாங்கல்ல, இந்த அந்த இன்ஸ்டன்ட்லாம் எனக்கு ரியலாகவே நடந்திருக்கேன். பாட்டிக்கிட்டலாம் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு வேறு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
<laughs> ஸோ ஆனால் இது எல்லாமே ஒரு ப்ராசஸ் தான் ப்ரோ, நல்ல லேர்னிங் தான்.
ம். ஆ, நான் நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
ம்
இந்த கலரை வச்சு நிராகரிச்ச மாதிரி சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு? இது வந்து நிறைய பேர் கலரு, சைஸு, பாடி ஃபிட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டைலு, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
ம் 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 ம்
எனக்கு வந்து பாடி ஃபிட்னஸாக இல்லைன்றக்காண்டி வந்து நிராகரிச்சிட்டாங்க.
okay okay okay
hair ஸ்டைல்லாம் வந்து எனக்கு ஒழுங்கா இல்லை, என் ஹேரோட இது வந்து வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிராகரிச்சதெல்லாம் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
okay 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 bro, அது அது ரிஜெக்ஷனாக பார்க்காம, இப்போ எனக்கு ப்ரூட்டலாக அந்த மாதிரி ரிஜெக்ஷன்லாம் இருந்ததில்லை.
so உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஸோ கலரை வச்சு அப்படின்ற மாதிரி பெருசு பெருசாக நடந்ததில்லை, சின்ன சின்னதாக நடந்திருக்கு. பட் அது மறைமுகமாக நடக்கும்ல, அந்த விஷயங்களில் மட்டும் அப்சர்வ், நேரடியாக சொல்ல மறைமுகமாக இருக்கும்ல, அதை நான் அப்சர்வ் பண்ணிப்பேன்.
ம். நேரடியா சொல்லாம. ஆ. ஆ.
பட் அதை நான் பெருசாக மைண்டெல்லாம் ஏற்றிக்க மாட்டேன். பட் இந்த பட நம்ம படத்துடைய லைனே அதுதானே ப்ரோ. உனக்கு தழும்பு இருந்தோ, நீ கருப்பாக இருக்கியோ, நீ குண்டா இருக்கியோ, அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஒன்ஸ் நீ நடிச்சிட்டேன்னா உனக்குள்ளே இருக்கிறது எல்லாமே அது மறைஞ்சிரும்ன்றது தான் என்னுடைய பாயிண்ட்டு.
ம்.
ஸோ இருக்கும், இது எல்லாமே ப்ராசஸ். ஏன்னா நம்ம சுற்றி இருக்க சொசைட்டி அப்படி. ஸோ அதனால் அது கண்டிப்பாக இருக்கும். பட் அதை நம்ம பெரிய லெவலில் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம், அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கலாம், பரவாயில்ல, அதுலேருந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டுனாவே கொஞ்சம் ஈஸியாக போயிடும். அந்த டைமில் கொஞ்சம் வலிக்கும், பட் அதை இது பண்ணிட்டோன்னா ஓகே தான்.
அந்த டைம்ல மட்டும் லைட்டா ஒரு இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும் இருக்கும்.
ஆ.
பட் ஆனால் பட் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ரிஜெக்ஷன் இல்லை. இப்போ நான் ஸ்டார் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து இப்போ ஒன் இயர் ப்ராசஸ் ப்ரோ. ஸ்டார்லேயே வந்து மல்டிபிள் கெட்டப்ஸ் இருந்துச்சு, ஸ்கூல் ஸ்கூலு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணோம் செகண்ட் ஹாஃபில் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது ஒரு டைம் லைன், பத்து வருஷம் டைம் லைன் போகுதுன்றதால. ஸோ நான் இடையில வந்து வேறு எந்த படமும் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. அறம் டைரக்டர் இருக்காங்கல்ல, ஸோ அவர் வந்து ஒரு கேரக்டருக்கு வந்து கூப்பிட்டுருந்தாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
பட் ஆனால் நான் அப்போ ஃபுல் ஷேவ் இந்த ஸ்கூல் போர்ஷனில் இருந்தேன். ஸோ அதனால் அது போக முடியல. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ ஒரு சின்ன கஷ்டங்கள் வந்துட்டு போகும். பட் இதெல்லாம் தாண்டி நமக்காக ப்ராஜெக்ட் வந்து நம்ம கையில் தேடி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஸோ அதை வச்சுக்கிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிடலாம்.
ஆக்சுவலா இதுதான் நான் இப்ப கேட்க வந்தேன். என்னன்னா, ஒரு படத்துல பெரிய க்ரூ இருப்பாங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் இருப்பாங்க.
ம் ம்
அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு படம் முடிச்சோன்னே அடுத்த ஒரு படங்கள் வந்து கைக்கு வந்துடும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு படத்துக்காக நம்ம ஒரு வருஷம் செலவு பண்றோம்.
ம்
அந்த ஒரு வருஷத்துல நம்ம அந்த படத்துக்கு மெனக்கெட்டு நம்மளோட உடம்புல இருந்து எல்லாத்தையும் வந்து மாத்திக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது, ஸோ வேற ஒரு வாய்ப்பு வரும்போது நம்மளால அதை வந்து ஏத்துட்டு இருக்க முடியாது.
ம் ம் ம்
அந்த இடத்துல நிராகரிக்கிற மாதிரியான சூழ்நிலை தான் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பையோ இல்ல கஷ்டத்தையோ உங்களுக்கு கொடுக்கும்? இப்போ நீங்கன்னு கிடையாது, இந்த மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இருப்பாங்க. நிறைய பேர் சொல்ற விதம் என்னன்னா, நான் இந்த படம் நடிக்கும்போது எனக்கு இந்த படம் வாய்ப்பு வந்துச்சு, ஆனா என்னால இதுல கமிட் ஆனதுனால நடிக்க முடியாது, ஒருவேளை நான் அதுல நடிச்சிருந்தா நான் இன்னும் ஃபேம் ஆயிருப்பேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நிராகரிப்புன்றது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ம். இல்லை ப்ரோ, அது உண்மையிலேயே வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த ஜஸ்ட் அந்த கேரக்டர் நம்ம வந்து பண்ணாமல் விட்டுட்டு அது கொஞ்சம் பெருசாக போகலன்னா கூட பரவாயில்ல, அது பயங்கரமாலாம் ஹிட் ஆயிடுச்சுன்னா, ஆமாம் ஆமாம் பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கே பயங்கர ஃபீல் இருக்கும்.
ஆன் ஸ்கிரீன்ல பார்த்துட்டு ஒரு பெரிய இந்த ரோல நம்மளை கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தாக்கம் ஏற்படுத்தும்ல.
ஆமாம் ஆமாம் இருக்கும் இருக்கும் இந்த ரோல் பண்ண வேண்டியது, அந்த ரோல் பண்ண வேண்டியது.
நீங்க அந்த மாதிரி ஏதாவது மிஸ் பண்ணிருக்கீங்களா ஒரு கேரக்டர் ஏதாவது?
லைக் ஏ ஒன் படம் இருக்குல்ல ப்ரோ, அப்போ கிங்ஸ்லி நடிச்சிருந்தார்ல, அதுக்கு வந்து நான் ஆடிஷன் போயிருந்தேன்.
ஆமா. ஆமா. ஆ.
அப்போ pyaar prema kadhal டைம் பார்த்துட்டு ஏ ஒன்னும் அதுக்கு முன்னாடி இருந்த ஏதோ படமும் சரியா எந்த படம்னு தெரில, அதுக்கு ஆடிஷன் போயிருந்தேன்.
ம்.
ரொம்ப பயங்கரமாக ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் கடைசி நேரத்தில் வந்து அது மாறிடுச்சு. பட் ஆனால் அந்த இதில் பார்க்கும்போது அவரு பயங்கரமாக பண்ணியிருந்தாரு.
ஆ.
ஐயோ எப்பா.
ஆக்சுவலா அதுல தானே அவரோட நேம் வந்து நல்லாவே ரெஜிஸ்டர் ஆச்சு.
ஆமாம் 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 லெஃப்டில் கை போடு, அது எல்லாமே நான் ஆடிஷன் பண்ணியிருக்கேன் அந்த சீன்.
அந்த தோல்ல கை போட சொல்றது, லெஃப்ட்ல கை போடு அப்படின்னு சொல்றதெல்லாம். அப்படியா?
ஆமாம் ஆமாம் அந்த சீன் நான் ஆடிஷன் பண்ணியிருக்கேன்.
அந்த தியேட்டர்ல பார்க்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த ரோல நம்ம?
பரவாயில்ல ப்ரோ, நம்மளோட ஒருத்தர் பெட்டரா, அதாவது அந்த ஒரு கேரக்டர் தான் அது, அதுக்கு வந்து நம்மளோட ஒருத்தர் பெட்டரா பண்ணாருன்னா பண்ண பண்ணாருன்னா அது நம்மளுக்கு ஹாப்பி தானே. எனக்கே பயங்கர சிரிப்பு. ஏன்னா நான் ஆடிஷன் பண்ணதுக்குமே அவரு ஒரு ஃப்ளேவரில் பண்ணும்போது வந்து அது செம்மையாக உட்காந்துருந்துச்சு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு போவோம், இதுக்கெல்லாம் ஆனால் ஃபீல் பண்ணக்கூடாது ப்ரோ.
ஸோ அதே மாதிரி ஒரு பத்து வருஷம் ஜேர்னி உங்களோடது. பத்து வருஷமா ஜேர்னியில் இருக்கீங்க, நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க.
ம் ம்
இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு, இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஒரு மொமெண்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சுன்னா என்னவா இருக்கும் ரெண்டும்?
ம் ம் பட்ன்றது அந்த வாய்ப்புகள் போகும்போது தான் ப்ரோ.
ம்.
அந்த அந்த மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆகும்ல, அந்த மாதிரி.
அப்போ நிறைய வாய்ப்புகள் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்களா ஒவ்வொரு படத்துக்கும்?
இல்லை இல்லை பெருசாக இல்லை. பட் நம்ம ஒரு ஒரு படத்தை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணி நம்ம தேடி இருப்போம். பட் அதுலேருந்து ஏதாவது ஒன்று வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம தேடி இருப்போம்.
கரெக்ட் கரெக்ட்.
பட் அது வந்திருக்காது. ஸோ அது அதான் ஒரு சேயிங்கும் ஒன்று இருக்குல்ல, பட்டர்ஃப்ளையை வந்து நம்ம பிடிக்க போகணுன்னா அது வேலைக்காகாது. நம்ம ஒரு காம் டவுன் ஆகி ஸ்டேட்க்கு நம்ம வந்தோம்னா அது நம்ம மேலே வந்து உட்காருன்றது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் புரிஞ்சிச்சு. ஸோ பொறுமை இதுக்கு மேலே ரொம்ப இதுவாக பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நல்ல ஒரு லென்த்தி கேரக்டர்ஸாக அமையணும். ஸோ அதுதான் ப்ரோ.
யார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை உங்களுக்கு பர்சனலா?
ஆ இது இப்போ ஹீரோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரோ, இப்போ மணிகண்டன் அண்ணனை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ரொம்ப நான் சின்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பைலட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தேன். அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். அது அவர் ஏதோ விதத்தில் அவர் பார்க்க வாய்ப்பு அமைஞ்சிச்சு. அப்புறம் பார்த்து அவரே நோட்டீஸ் பண்ணியிருந்தாராம், ஏய் யார் அந்த பையன் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அண்ணன் கூட வந்து எப்படியாவது அவரை ஒரு டைம் மீட் பண்ணி நம்ம ப்ரொஃபைலை காமிச்சிடணுன்றது எனக்கு ஒரு ஆசை. அவரு கூட நிறைய ஒர்க் பண்ணணுன்றது எனக்கு ஆசை. அண்ணன் அந்த ஃபஸ்ட்டு அந்த யூடியூப் சேனல் ஒன்று இருந்துச்சுல்ல மணிகண்டன் அண்ணன், நான் அப்பத்துலேருந்தே அண்ணனை ஃபாலோ பண்ணுவேன்.
ம். Super super.
ஆமாம். அப்புறம் இப்போ அப்கமிங்ஸில் எல்லாமே இருக்காங்க ப்ரோ.
ஆமாம்,
அசோக் செல்வன் ப்ரோ, எல்லார் கூடயுமே ஒர்க் பண்ணோம்.
Super super. So அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம்னா ஒரு positive set of peoples vibes நமக்கு கிடைக்கும்.
ம் ம்
அதுலேருந்து ஒரு பத்து பேர் ஒரு நெகட்டிவ் செட் ஆஃப் வைப்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக ஃபேஸ் பண்ண ட்ரோல்ஸ்லாம் என்னவா இருக்கும்?
ம் ம் ம்
அது இன்ஸ்டாகிராம்லையா இருக்கட்டும், இல்லை பர்சனலாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைடாக இருக்கட்டும், இல்லை ஃபேமிலி, அதிகமாக ஃபேஸ் பண்ண ட்ரோல்னா என்னவா இருக்கும்?
ஓகே. ம் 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 ம்
உங்களுக்கே அனுப்பியிருப்பாங்க, ஏன் இங்கே பாருங்க இப்படி ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை ப்ரோ, ரொம்ப அந்த அளவுக்கு இன்னும் வளரல அப்படின்னு நினைக்கிறேன்.
பட் அந்த மாதிரி மீம்ஸு ட்ரோல்ஸாக எதுவுமே வரல. பட் ஜென்ரலாக ஒரு கிரிட்டிக் பண்ணுற ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி இதுதான்.
ம்.
ஏன்னா ஃபினான்ஷியலாக இப்போ சினிமாக்காரங்கனாவே ஒரு இதுவாக பார்ப்பாங்கல்ல, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை அப்படின்ட்டு. பட் ஆக்சுவலாக வந்து சினிமாக்காரன் தான் வந்து இன்னும் ஹார்ட் ஒர்க். அவங்க நம்ம ஒர்க் பண்ணுறது நேரில் பார்த்தாங்கன்னா ஐயோ என்ன இப்படி வந்து ஒரு பேஷனேட்டாக இருக்காங்களே, நம்ம ஜென்ரலாக வெளியே இருந்து நம்ம பார்த்துட்டு நம்ம அப்படி ஜட்ஜ் பண்ணிடுறோமே அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் மட்டும்தான். ஏன்னா இப்போ வரைக்குமே வீடு தர மாட்டாங்க சினிமாக்காரங்களுக்குன்றது இப்போ வரைக்குமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டாங்கன்னா, நம்மளையும் சகஜமாக பார்த்தாங்கன்னா ஹாப்பி.
ஸோ இந்த பத்து வருஷம் டிராவலில் போயிடுச்சு, அடுத்த டிராவல் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. அதாவது ஒன் டிக்கெட் முடிச்சுட்டு அடுத்ததுக்குள்ள நீங்கள் வந்து இப்போ டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
இப்போ ஸ்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் மாதிரி இருக்கும்.
ம் ம்
இப்போ நிறைய பேருக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு, ரிலேட் ஆயிடுச்சு.
ம் ம் ஆமாம்.
ஸோ அடுத்த ஃபியூச்சரில் நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும், இதை நோக்கி தான் போகணும் அப்படிங்கிற ஏதாவது ஐடியா, ஆம்பிஷன் இருக்கா?
ம் ஆமாம் ப்ரோ. நான் வந்து எனக்கு I want be an actor first of all. அது காமெடியாக இருக்கட்டும், அது சீரியஸாக இருக்கும், எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸையும் நான் புல் பண்ணணும். ஸோ லென்த்தி கேரக்டர்ஸ் ட்ராவல் கேரக்டராக ஒரு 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 படத்தில் ட்ராவல் பண்ணணுன்றது தான் எனக்கு ஆசை ஆக்சுவலாக. ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்கள் வந்து எனக்கு அமைஞ்சால் நல்லாயிருக்கும். பாரஞ்சித் அண்ணன், மாரி செல்வராஜ் அண்ணன், ஸோ இவங்களாம் என்னுடைய கொஞ்சம் ஃபேவரட் டிரெக்டர்ஸு. ஸோ அவங்க படங்கள்லேயும் வந்து ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும்.
உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறது இப்போதான் வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே இவர் தான் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம்
இந்த ஒரு ஜேர்னி இதோட நின்றாம அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க போய்கிட்டே இருக்கணும். நீங்க யார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாரு கூடயும் நீங்க அடுத்தடுத்து ஒர்க் பண்ணுவீங்க.
ம்
ஸோ கண்டிப்பா உங்களோட அந்த டிராவல் வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஒரு சின்ன பாதிப்பை கூட ஏற்படுத்தாம சக்ஸஸ் ஆகணுன்றதை எங்க சேனல் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you thank you so much for the time. Thank you so much.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.